இதான் திமுக அமைச்சர்களுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சலுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு எனக்கு சிபிசி என்கொயரி என்ன பண்ணுனே போய் ரெண்டு பானையை உடைப்பாங்க ரெண்டு குண்டா உடைப்பாங்க ஒரு நூறு லிட்டர் மெத்தனால பிடிச்சிட்டு வருவாங்க ஒரு ரெண்டு குண்டாவை கொண்டு வந்து குண்டா சட்டத்தை போட்டம்பாங்க எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வெளியே கொண்டு வரும் அதற்கு தான் சிபிஐ என்கொயரி தேவைப்படுகிறது ஆனால் எங்களுடைய கருத்திலே தெளிவாக இருக்கின்றோம் உள்துறை அமைச்சருக்கு இருக்கின்றோம் இது ஆளுநர்ட்டி நாங்கள் முறையாக வைக்க போகின்றோம் ஆனால் நிச்சயமாக தமிழ்நாடு பாருங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ரா பண்ணிட்டாங்க தமிழகத்திற்குள்ள சிபிஐ வர வேண்டும் என்றால் மாநில அரசு அனுமதி வாங்கணும் எவ்வளவு விவரம் பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூஷன் சாங்ஷனே எடுத்த அரசு ஆனால் சிபிஐ வர வேண்டும் என்றாலும் கூட இன்னைக்கு நிலம் என்னன்னா கோர்ட்டு மூலமா வரலாம் அல்லது மாநில அரசு அனுமதி கொடுத்த பிறகு வரலாம் இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் ஆனால் நிச்சயமாக சிபிஐ என்கொயரி நடந்தால் மட்டும்தான் இதனுடைய முதல் முழு விவரம் வெளியே வரும் அண்ணா பின் சூரிய நமஸ்காரம் நான் உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன் பேசிய வீடியோ தமிழகத்தில் வார வாரம் கள்ளச்சாராயத்திற்காக கூட்டம் கண்காணிப்பு கூட்டம் நடக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கார் வார வாரம் கண்காணிப்பு கூட்டம் மாவட்டத்தில் முதலமைச்சர் சொல்லிட்டு எத்தனை கண்காணிப்பு கூட்டம் நடந்திருக்கு இந்த ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறாங்க அந்த கண்காணிப்பு கூட்டத்தினுடைய நகலை நம்ம கொடுக்கட்டும் மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங் அந்த கண்காணிப்பு கூட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்லட்டும் அவர் வெளிப்படையாக சொன்ன வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம் அதனால் இந்த ஐம்பத்தி இரண்டு வாரம் ஒரு ஆண்டில் எத்தனை கண்காணிப்பு கூட்டம் கள்ளச்சாராயத்திற்காக தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடத்தி இருக்கிறாங்க எத்தனையில முதலமைச்சர் பங்கேற்காங்க சொல்லட்டும் எல்லாம் போய் அந்த நேரத்துல பத்திரிக்கை நண்பர்களை சமாளிப்பதற்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க ஒரு ஆண்டு கழித்து அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மறுபடியும் வந்து அடுத்த பொய்யை சொல்லுவாங்க ஆனால் முதலமைச்சர் அவர்கள் போன ஆண்டு கொடுத்த பிராமசு முதல்ல சொல்லட்டுங்கண்ணா அதே அவர்கள் பண்ணலையே அதையும் அவங்க செய்யலையே அடுத்த ஆண்டு மறுபடியும் நடக்கும் வரை நாம் கண்ணை மூடிக்கொண்டதை பார்த்திருக்க வேண்டுமா ஆனா இதை விட வெட்கட்டியடி எதுவுமே இல்லண்ணா கம்யூனிஸ்ட் கட்சி மொதலா குதிச்சு வருவாங்க தாவி வருவாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க ஐயோ திமுக குற்றம் சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்குறாங்க ஹத்ராஸ்ல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்க முதல்ல கம்யூனிஸ்டாரன் குதிப்பான் அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும் அதை சுத்தி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர் இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை திருமாவளவண்ணை இவங்கள குதிச்சு இருப்பாங்க தம்மா தம்மான்னு குதிப்பாங்க எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசுக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம் ஹத்தராஸ் அது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் நடந்திருக்கிறாங்க எங்க போச்சு உங்க மான ரோஷம் நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு திமுக கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறார் முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலை காணாம் இதற்கு முன்னாடி யாராரோ வருவாங்க சமூக ஆர்வலர் சினிமா நடிகர்கள் யாராரோ கிளம்பி வருவாங்க இதா இன்னைக்கு யாருமே பேசல அதெல்லாம் விடுங்கண்ணா இதைவிட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகலாம் ஒரே கேள்வி கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம் பைலட் எஸ்காட் காரில் போனா ரெண்டரை நிமிஷம் கள்ளக்குறிச்சியில ஹெலிபேட் இருக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேட் அங்க போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோந்து போயிருவாரு அவர் சட்டப்பேரவை பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டு வாங்க அங்க போய் ஒரு நாள் தங்குங்க டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவியூ மீட்டிங் அங்க நடத்துங்க கலெக்டர் ஆபீசர் ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீசர் ரிவியூ மீட்டிங் கூப்பிடுங்க முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் ரெண்டு நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க ஏன் செய்யலீங்கன்னா இதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு துணை முதல்வராக இருந்திருக்கிறாங்க மல்டிபிள் டைம் அமைச்சராக இருந்திருக்கிறாங்க பல முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க முதலமைச்சருக்கு நாங்கள் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை ஆனா ஏன் முதலமைச்சர் செய்யவில்லை என்றால் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க ஆளுகின்ற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமை தான் அந்த கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு அதனால் இதையெல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சரை முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போட்டும் மக்களை பார்க்கட்டும் கேம்ப்